அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையான நான்கு மாதங்களில் முதலாவது மாதமாக திகழக்கூடிய ரஜப மாதத்தினுடைய துவக்கத்திலே சங்கையான இந்த திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த திருமண விழாவை காணுகின்ற இந்த தம்பதிகள் சங்கையான முறையிலே இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக ஒரு சில வார்த்தைகளை சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். திருமணம் என்பது இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் அது ஒரு வணக்கம். வணக்கமாக இருந்தால் இறைவனும் இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று இந்த சமுதாயத்திற்கு கட்டளையிட்டார்களோ அதன் அடிப்படையில் தான் இந்த திருமணத்தை நாம் நடத்த வேண்டும். வணக்கத்தை இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாற்றமாக நாம் செயல்படுத்தினால் அந்த வணக்கத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் நிச்சயமாக பொருந்திக் கொள்ளவே மாட்டார்கள். திருமணம் என்பது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல. ஆனால் சமுதாயத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் இஸ்லாமிய திருமணங்கள் ஒரு சடங்காக மாறி வருவதை வேதனையோடு நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, எனக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற அனைத்து நபிமார்களினாலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த வழிமுறை, திருமணம் செய்வதற்கு சக்தி இருந்தும் ஒருவர் திருமணம் செய்யாமல் துறவரம் மேற்கொள்வாரேயானால், துறவியாக செல்வாரேயானால் அவர் என்னை சார்ந்தவன் அல்ல, அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். திருமணம் என்று சொன்னால் கணவன் மனைவி சம்மதத்தை நாம் பெற வேண்டும். இரண்டாவதாக கணவன் சார்பாக ஒரு சாட்சியும் மனைவி சார்பாக ஒரு சாட்சியும் அங்கே ஏற்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவதாக அந்த பெண்ணுக்கு ஒரு வழி பொறுப்புதாரி இருக்க வேண்டும். பொறுப்புதாரி இல்லாமல் ஒரு பெண் தன்னந்தனியாக திருமணம் செய்வது கூடாது. அந்த திருமணம் செல்லுபடியும் ஆகாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். நான்காவதாக எந்த ஒரு மதத்திலும் இல்லாத அற்புதமான ஒரு சட்டம், மணமகன் தன் சார்பாக தன்னுடைய மனைவிக்கு மணக்கொடை என்று சொல்லப்படுகின்ற மகனை கொடுக்க வேண்டும். மகனுடைய தத்துவம் என்னவென்று சொன்னால், நான் தான் உனக்கு செலவு செய்வதற்கு கடமைப்பட்டவன், சபையோர் முன்னிலையிலே நான் முன் அட்வான்ஸாக முன் தொகையாக இந்த மகரை தருகிறேன் என்று சபையோர் முன்னிலையிலே அந்த மகரை மணமகன் அந்த மணப்பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். திருமணம் முடித்த அதே வினாடியிலிருந்து ஒரு பெண்ணுடைய மனைவியுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் அவளுக்கு தேவைப்படுகின்ற உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், இருப்பிடமாக இருக்கட்டும், அதே நேரத்தில் அவள் பயன்படுத்துகின்ற மார்க்கம் அனுமதித்த பொருட்களாக இருக்கட்டும், அனைத்தையும் வாங்கி கொடுப்பது மணமகளுக்குத்தான் கடமை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுவார். அடுத்ததாக சபையை வைத்துக் கொண்டு மணமகனிடத்திலே இந்த பெண்ணை நீ மனைவியாக ஏற்றுக்கொள்கிறாயா என்று சம்மதம் பெற வேண்டும். இறுதியாக மணமக்களை வாழ்த்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்றைக்கு நாம் நாட்டிலே பார்க்கின்ற பொழுது மணமக்களை வாழ்த்துகின்றோம் என்ற பெயரிலே வாய்க்கு வந்தவாறெல்லாம் வாழ்த்துவார்கள். ஆனால் வாழ்த்து என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற நாகரிகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரி.
பாரக்கல்லாஹு லக என்று சொன்னால் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், கணவனுக்கு சில கடமைகள் இருப்பதை போன்று மனைவிக்கும் சில கடமைகள் இருக்கிறது. கணவனுக்கு சில உரிமைகள் இருப்பதை போன்று மனைவிக்கும் சில உரிமைகள் இருக்கிறது. அதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், மணமக்களே, நீங்கள் செய்ய வேண்டிய கடமையாக இருக்கட்டும், நீங்கள் பெற வேண்டிய உரிமையாக இருக்கட்டும், கடமையிலும் உரிமையிலும் அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் பரக்கத் செய்வானாக. நன்மையான காரியத்தில் மட்டும் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி இருக்கின்றார்கள். சபையோர் சார்பாக மணமக்களை வாழ்த்துகின்றேன். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். எல்லாம் வல்ல இறைவன் அகத்திலும் புறத்திலும் இந்த தம்பதிகளுக்கு அருள் புரிவானாக. நன்மையான காரியத்தில் மட்டும் இந்த இருவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்ல தம்பதிகளாக இந்த தம்பதிகளை ஆக்கி வைத்து குழந்தை செல்வங்களையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையான செல்வங்களையும் வழங்குவதோடு இறைவனை அஞ்சி இறைவனை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய தம்பதிகளாக இந்த தம்பதிகளை எல்லாம் ஆக்கி புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.